வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை அரசு ராஜாஜி தலைமை மருத்துவமனை புற நோயாளிகள் பிரிவில் சீட்டு பதியும் அறையின் மேல்கூரை இடிந்து விழுந்தது. இதனால் கம்ப்யூட்டர், மேஜைகள் உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்தன. மேற்கூரை விழுந்த இடத்தில் பணியாளர்கள் மற்றும் நோயாளிகள் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. சேதமடைந்த கட்டிடங்களை ஆய்வு செய்து சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் கார்த்திகை தீப திருவிழா ஆண்டுதோறும் கோலாகலமாக நடைபெறும். இந்த ஆண்டு பரணி தீபம் மற்றும் மகா தீப திருவிழா டிசம்பர் 13ஆம் தேதி நடக்கிறது. இதையொட்டி சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பந்தக்கால் நடப்பட்டது. விழாவில் அறங்காவலர்கள், அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்றனர். டிசம்பர் 4ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெறும்.
கரூர் பாலம்மபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன், மாற்றுத்திறனாளி. இவரது மனைவி மெரினா, 2 மகன்கள், மகள் இருந்தனர். இளைய மகன் நந்தகுமார் கடந்த 2023 அமராவதி ஆற்றில் தவறி விழுந்து பலியானார். முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து நிதி வழங்கும்படி கலெக்டரிடம் 4 முறை மெரினா மனு அளித்தார். எனினும் நடவடிக்கை எடுக்கவில்லை. மூத்த மகனுடன் மெரினா டெக்ஸ்டைல்ஸில் தினக்கூலி வேலை செய்து கணவர் மகளை காப்பாற்றி வருகிறார். கஷ்ட ஜீவனம் நடத்தும் தங்களுக்கு அரசு நிதி வழங்க வேண்டும் என கலெக்டரிடம் கதறி அழுதார்.
எங்கள் வீட்டுக்காரர் மாற்றுத்திறனாளி. எனக்கு ரெண்டு பையனும் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. ஒரு பையனை பிஏ ட்ரிபிள் படிக்க வச்சேன். இன்னொரு பையன் பிஎஸ்சி படித்தான். ஒரு பொண்ணு 12வது படிச்சு, கவர்மெண்ட் ஸ்கூல். சின்னவன் வந்து ஆற்றுல குளிக்க போய் இறந்துட்டான். 2வது மாதம் 26ஆம் தேதி இறந்தாங்க. நானும் இப்போ எங்கள் வீட்டுக்காரனால மாதம் மாதம் 1500 பணம் வாங்கிக்கிட்டாரு. இப்போ எங்களால் முடியல, ரொம்ப கடனில் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு நிவாரணம் கேட்டு நாங்கள் 4 தடவை மனு கொடுத்தோம். இன்னும் ஒரு இது பதில் இல்லை. இங்கே போங்கிறாங்க, அங்கே போங்கிறாங்க, ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. உங்கள் மனுவே வரலம்மா வரலம்மாங்கிறாங்க. அதனால இப்போ 4வது தடவை கொடுத்துருக்குறாங்க. ஏதோ பார்த்து எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணாங்க.
டெக்ஸி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்தார். அதில் சினிமாவில் இருந்து வந்தவர்களே துணை முதல்வராகும் போது ஏன் திருமா ஆகக்கூடாது என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா MP பதிலடி கொடுத்தார்.
அந்த பேட்டியை நானும் பார்த்தேன். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்களை அந்த மாவட்டத்துக்காரன் என்ற முறையில் கடந்த 40 ஆண்டுகளாக கல்லூரி காலத்திலே இருந்து அவரை நான் அறிவேன். மாணவ பருவத்திலேயே அவரோடு பல்வேறு மேடைகளை பகிர்ந்து கொண்டவன் என்ற முறையில் அவருடைய இடதுசாரி சிந்தனை இன்றைக்கு இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது என்பதிலே நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களுடைய முதலமைச்சர் அவர்களும் பெருமை கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு மதவாதத்தை ஒழிப்பதில், சமூக நீதியை காப்பதில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோள் கொடுக்கின்ற அரசியல் கட்சிகளில் ஒரு நல்ல இடத்திலே இருக்கின்ற கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது என்பதையும், அந்த இடதுசாரி சிந்தனையிலிருந்து சிறிதும் வழுவாமல் இருக்கின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா என்பதிலேயும் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய தலைவருக்கு இரண்டு விதமான கருத்து யாருக்கும் இருந்ததில்லை. இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையது அல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கையுள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் துணை பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
காரைக்கால் கலெக்டர் மணிகண்டன் செய்தியாளர்களை சந்தித்தார். அவரிடம் நில ஆக்கிரமிப்பு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
கவர்மெண்ட் லேண்டை ஃபுல்லா என்க்ரோச் பண்ணவங்களை ஐடென்டிஃபை பண்ண சொல்லி அதுக்குன்னு ஒரு தனி டீம் போட்டிருக்கோம். ஒரு தாசில்தார் தலைமையில, ஒரு போலீஸ் அதிகாரி தலைமையில தனி எக்ஸ்க்ளூசிவ் டீம் போட்டு அந்த டீம் நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்கோம். இதன் மூலமா அந்த அரசு நிலங்களை அரசு புறம்போக்கு நிலங்களை அபகரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க ஆரம்பிக்கிறோம். அதே போல மண் எடுப்பதற்காக ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
தாசில்தார் தலைமையிலையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர் அதுல ஒரு மெம்பரா வச்சு நாங்க பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாம் இப்போ பெரும்பாலும் வந்து மண்ணை எடுப்பவர்கள் இப்போ பல்வேறு வழிமுறைகளை பயன்படுத்துறாங்க. இது வந்து நாங்க மீன் குட்டைக்காக தோண்டின மண்ணு, இல்ல இங்க இருக்கிற மண்ணுல வேற எங்க இருந்த மண்ணு, இது மாதிரி பண்றாங்க. அதனால தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டிய கால கட்டத்துல நம்ம இருக்கிறோம். அதனால அவர்களுக்கு நாங்க சொல்லியிருக்கிறோம், ட்ரோன் டெக்னாலஜி இதை யூஸ் பண்ணுங்க, ட்ரோன் மாதிரியான அட்வான்ஸ் டெக்னாலஜில எவ்வளவு தூரம் அந்த மண் எடுத்திருக்கிறாங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதனால வருங்காலத்துல வந்து அதை வேகப்படுத்தும், உறுதியா மண் தவறா கடத்தக்கூடிய நபர்கள் மீது வேகப்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் மண் கடத்தவர்கள், அண்டை மாநிலங்களுக்கு மது கடத்தவர்கள், கோயில் நிலங்கள் ஆக்கிரமிப்பாளர்கள், நீதிமன்ற உத்தரவையும் மீறி பேனர் வைக்கிறவங்க, எவ்வளவு உத்தரவு சொல்லியாச்சு, பேனர் வைப்பது வந்து நீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது, அதன் மீது உறுதியா நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன பிறகு நல்லா அவங்க வச்சிருக்கிறாங்க, அப்பனா இவங்க வச்சு இது மாதிரி பேசுறாங்க. அவங்க வச்சாலும் இவங்க வச்சாலும் சரி, யாருமே வைக்க கூடாதுங்கிறது தான் தெளிவான இது. நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுங்க, அப்பதானே நாங்க இதுக்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்வது வந்து எந்த வகையிலும் ஏத்துக்கிற முடியாது. பேனர் வைப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டது. அவர்களுக்கு வேண்டுமென்றால் மாண்புமிகு நீதிமன்றத்துல போய் வேணா அவங்க வந்து இந்த வழக்குல போய் நிவாரணம் பெற்றுக்கலாம் இல்லையா? மாண்புமிகு நீதிமன்றம் தெளிவா சொன்ன பிறகு அது பண்ண முடியாது. அதனால இந்த பேனர் சட்ட விதிமுறைகளை மீறி பேனர் வைப்பவர்கள், அது குறிப்பா நீதிமன்றத்துக்கு முன்னாடியே கடந்த முறை வந்து பேனர் வச்சுதான் எனக்கு தகவல் வருது. அப்ப ஏதோ சட்ட வரம்புக்கு அப்பாற்பட்டவர்களாகவே சில பேர் இருக்கிற மாதிரி நினைக்கிறதுனால நம்ம குண்டர் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்துறதுக்கான நடவடிக்கைகளை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதன் மூலமா சட்டவிரோதம் மண் கடத்துறவங்க, கோயில் நில ஆக்கிரமிப்பு செய்யறவங்க, அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்றவங்க, அண்டை மாநிலங்களுக்கு மதுவை கடத்தி கொண்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறவங்க, மாண்புமிகு நீதிமன்றத்தினுடைய உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி துணிந்து பேனர் வைக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருமே சட்டத்திற்கு கட்டுப்படாதவர்களாக எங்களுக்கு தெரிவதனால, அவர்களால பொது அமைதிக்கு பங்கம் இருப்பதனால, அவர்கள் நிலையான வளர்ச்சிக்கு எதிரானவர்களாக இருக்கிறதுனால அவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் மீது உட்பட அனைத்து சட்டப்பிரிவுகளையும் நடவடிக்கை எடுக்க சொல்றதுக்கு நாங்க அவருடைய தரவுகள் எல்லாம் சேமிச்சு வச்சிருக்கிறோம்.
மேட்டூர் அணையில் இருந்து கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. எனினும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட கிளை வாய்க்கால்களில் காவிரி நீர் வராமல் சாகுபடி செய்ய வழியில்லாமல் போனது. இதனால் 5000 ஏக்கர் நிலம் வறண்டது. விவசாயிகள் ஒருபோக சாகுபடி செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டனர். இப்பகுதி விவசாயிகள் வெண்டையம்பட்டு கிளை வாய்க்காலில் விவசாயத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் ஒரு பகுதியாக சாலையில் சமைத்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். பேச்சுவார்த்தை நடத்திய அதிகாரிகள் தண்ணீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
வாழவந்தான் கோட்டையிலிருந்து தண்ணி திறந்து 45 நாள் ஆகுது. இதுவரையும் ஒரு முறை தண்ணி வந்துச்சு, மறுமுறை தண்ணி வரல. போதுமான தண்ணி இதுவரையும் கொண்டு வருவதற்கான அதிகாரிகள் எந்த ஏற்பாடும் பண்ணலை. தொடர்ச்சியாக நாங்கள் போராடி ஒவ்வொரு ஆண்டும் போராடி போராடி தான் தண்ணி வாங்க வேண்டியது இருக்கு. இந்த ஆண்டு பருவமழையும் பெய்த்து விட்டது. போன ஆண்டும் தொடர்ச்சியாக இந்த பருவமழையும் இல்லை, தண்ணி இல்லை. அதனால் உடனடியாக இந்த உய்யக்குண்டான் பாசன விவசாயிகளுக்கு தண்ணீர் விட கோரி காலையிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தை இந்த உய்யக்குண்டான் வாய்க்காலில் உட்காந்து போராடிட்டு இருக்கோம். அதெல்லாம் உடனடியாக தண்ணீர் வழங்கணும். இது தொடர்ச்சியா இந்த விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அளவு தான் இன்னைக்கு தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இருக்கு. பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் அதிகாரிகளுடைய மெத்தன போக்கால தண்ணீர் விடவில்லை. அதனால் இந்த முறையாவது எங்களுக்கு தண்ணீர் கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கோம். அதே போல கல்லணை அருகில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் தான் கல்லணை இங்கேருந்து இந்த பாசன வாய்க்கா இருக்கு. ஆனால் நாங்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் விடுவதற்கான அதை கொண்டு வரதுக்கான எந்த ஏற்பாடும் இல்லை. புதிய பாசன திட்டத்தை உருவாக்குறதா சொல்லி சொன்னாங்க. அதை வந்து பார்வையிட்டாக செஞ்சாங்க. இந்த புதிய பாசன திட்டம் இதுவரை உருவாக்கப்படவில்லை. உடனடியாக புதிய பாசன திட்டத்தை உருவாக்கணும். உய்யக்குண்டான் பாசன விவசாயிகளுக்கு நடப்பு ஆண்டிற்கு போதுமான தண்ணீர் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த போராட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்ளும்.
புதுச்சேரியில் பாசன கால்வாய் முறையாக புனரமைக்கப்படாததால் தூர்ந்து விட்டது. இதனால் சாத்தனூர் அணையில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்படாமல் கடலில் கலந்து வீணாகி வருகிறது. இதை தடுக்கும் பொருட்டு வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் பொதுப்பணி அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. இதில் பாசன கால்வாய்களை புனரமைத்த சாத்தனூர் அணை நீர் கடலில் கலந்து வீணாகாமல் தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் தலைமை செயற்பொறியாளர் தீனதயாளன், நீர்ப்பாசன செயற்பொறியாளர் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
தண்ணியே பொல்யூஷன் ஆகி போச்சு, அப்படியே நின்று கிடக்குது.
அது ஒரு கணக்காக போட்டுருவோம் சார்.
தாமரை செடி முளைஞ்சி போச்சு. ஒரு பறவை கூட நம்ம தவளத்தில் போட்டு எடுத்துங்க.
நாங்கள் சாவத்துக்கு போட்டு இல்லைன்னா வந்து உப்பாறு அந்த இது இருக்கு இல்லையா, உருவையாறு டேமு.
புரியுதா?
அதான்.
அது நேரம் அங்கே புறம்போக்கு இல்லைன்னா இருக்குது.
ஆமாம், 7 ஏக்கர் 1 ஏக்கர் தானே
நீ வந்து அங்கேயே பம்ப் பண்ணி இப்போ வந்து பைப் லைனில் டீசலுக்கு இது தண்ணி வந்துடும் சார் உங்களுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதான் சரி பாதி ஊர் கொடுத்துருவாங்க.
20 சார். ஆல்ரெடி நம்ம வந்து ஒசூர்லேருந்து பைப் போட்டு வந்துட்டோம் சார்.
ஆமாம், இங்கே தான் நிற்கிது, முத்தவாத்துக்கிட்ட நிற்கிது.
முத்தப்பள்ளி நிற்குது. அதையும் நாங்கள் இதான் பிளான் பண்ணிட்டோம். நாங்கள் அது வந்து ப்ரொசீட் பண்ணிட்டோம்.
அப்புறம் ட்ரிங்கிங் வாட்டர் தான் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக பண்ணாக்கா நீங்கள் அந்த மல்லிப்பட்டு இருக்குல்ல, அங்கேருந்தே நீங்கள் பைப் போட்டு கண்டு வச்சுக்க பெட்டாம் இருந்து எவ்வளோ ஒரு 10 கிலோமீட்டர்,
ட்ரிங்கிங் வாட்டர் தான். ஆமாம், முக்கியமாக. ஆமாம். எவ்வளோ கிலோமீட்டர் வரும் மணலிப்பட்டு? போகலாம்.
இல்லை நம்மளுக்கா
12
பாகூர் டு ஒசூர், பாகூர் டு ஒசூர்
12 கிலோமீட்டர் தான் வரும். உசுரையா எடுத்து போப்பாரு அந்த தண்ணியை இந்த ஆற்றுல வச்சுக்க.
இல்லை சார், அந்த இதுக்காக அந்த பறவைகள் சரணாலயத்துக்காக தண்ணி கொஞ்சம் நிற்கணுன்ட்டாங்க.
சாரு சங்கராபுரம்ல உள்ள தண்ணி
அதுக்காக
ஏன்பா அதுக்கு தான் வந்து தானா வந்துடும்.
சார் சார் இங்க பாருங்க சார், சார் ஒரு நிமிஷம் சார்.
ஒரு வார்த்தை எடுத்துக்க நீ
எவ்வளவு பெரிய ஆழம், அதுல தண்ணி எங்க நிக்கும்?
எங்க
30 அடி வாய்க்கா 20 அடி வாய்க்கான்னு வருது.
வந்து 100 MLD வேணும் சார் தண்ணி.
சார் தாராளமாக மல்லிப்பட்டு டேம் இருக்குல்ல, இது சுற்றி ரெண்டு இடத்துலையும் பண்ணாலே
ஆமாம், ஒரு நாளைக்கு போகலாங்க மணலிப்பட்டு.
மல்லிப்பட்டு, செட்டிப்பட்டு, Chettipattu தண்ணி எல்லாம் இருக்குது சார், வருஷம் ஃபுல்லா இருக்குது.
1 hour
ஓ, எப்பவுமே தண்ணி எப்பவுமே தான் இருக்குமா? 2 மாதம் வரும்.
இல்ல செட்டிப்பட்டுல இப்ப எப்போதுமே இருக்குது. செட்டிப்பட்டுல 1.5 மீட்டர்ல இருந்து
மணலிப்பட்டு லேக்கா
செக் டேம், அதான் ராக் அது.
தண்ணி எப்பவுமே இருக்குமா? அப்போ அங்கேருந்து ஸ்டோரேஜ் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டோம்.
எப்போதும் தண்ணி வந்து
எல்லாமே நம்ம சுத்திகரிக்கப்பட்டது சார்.
அதாவது வெள்ளை காலத்தில் ஓவர் ஆகிடும். உச்சேரி தண்ணி குறைய குறைய தூக்கணும், பெண்டாம தூக்கணும். ஒரு
கோவை ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் 6 பேர் 3 டூவீலர்களில் வால்பாறை டூர் வந்தனர். அங்கிருந்து சோலையாறு அணையை சுற்றி பார்க்க புறப்பட்டனர். இறுதியாண்டு படிக்கும் 20 வயதான ஸ்ரீகாந்த் என்ற மாணவர் வந்த டூவீலரின் பின் இருக்கையில் 20 வயதான ரோஷன் என்ற மற்றொரு மாணவர் இருந்தார். ஸ்டான்மோர் எஸ்டேட் வளைவில் டூவீலரை திருப்பும் போது எதிரே வந்த ஆம்புலன்ஸ் மீது டூவீலர் பயங்கரமாக மோதியது. இதில் ஸ்ரீகாந்த் மற்றும் ரோஷன் படுகாயமடைந்தனர். நண்பர்கள் 108 ஆம்புலன்ஸை அழைத்தனர். ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் உயிருக்கு போராடிய மாணவர்களை ஆட்டோவில் ஏற்றி வால்பாறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியில் ஸ்ரீகாந்த் பரிதாபமாக இறந்தார். ரோஷனை மேல் சிகிச்சைக்காக வால்பாறை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். வால்பாறை போலீசார் விசாரிக்கின்றனர்.